ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி என்ன சைட் டிஷ்னு குழப்பமா? வாங்க இன்னைக்கு சூப்பரான சைட் டிஷ் செய்யலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுருங்க. எல்லாமே நல்லா வதங்கணும். ஸோ கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். இப்போ நமக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறோம். இதுக்கப்புறம் முருங்கைக்காய், கேரட், கத்திரிக்காய் போடலாம். இதில் ஒரு துண்டை உருளைக்கிழங்கு போடலாம், காலிஃப்ளவர் போடலாம். காய்கறி ஆப்ஷனல் தான். பட் மேஜராக முருங்கைக்காய் நிறைய போட்டு செஞ்சால் ரொம்ப சுவையாக இருக்கும், மாறுதலாகவும் இருக்கும். தேவையான அளவு உப்பு. முருங்கைக்காய் எண்ணெயில் ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக அந்த மசாலா பட்டவுடனே தண்ணி சேர்த்துருங்க. ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு போடுங்க. போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு முருங்கைக்காய் சூப்பர் சாஃப்டாக வேகும். இப்போ மூடி வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு முருங்கைக்காய் உடையக்கூடாது, அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். ஸோ நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வெந்துருச்சான்னு செக் பண்ணுறது. இப்போது அந்த தண்ணியெல்லாம் இழுத்து கரெக்டாக மூடி வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸில் முருங்கைக்காவை ஒரு தடவை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உடையிற மாதிரி இருந்துச்சுன்னா வெந்துருச்சு. ஸோ that's enough உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய், சோம்பு, ஒரு பச்சை மிளகா, ஜீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, தேங்காய் எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி விழுது இதில் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு அந்த கப்பை அலசி ஊற்றிடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான கிரேவி ஃபார்மெட்டில் சாதத்துக்கு செம்ம சைடிஷ். இதே கூட நீங்கள் சாதத்தில் போட்டு குழம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். திக்காக சில பேருக்கு பிடிக்கும். இப்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. பட் ரொம்ப தண்ணியாக இருந்தால் இது நல்லா இருக்காது. திக்காக வந்து உங்களுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஈவன் இதில் நீங்கள் பால், தேங்காய் பால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தழை போட்டு இறக்கிட்டா சூப்பரான side dish ready. Thank you.